நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. குடும்பம் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சாணி, ஒரு ஆதாரம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு முழுமை வருவதே நம்மளுடைய குடும்பங்கள் தான். குடும்பத்துக்காக தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், குடும்பத்துக்காகத்தான் ஓடி ஓடி உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட குடும்பத்தில் கலகம் பிறந்தால் என்ன நடக்கும்? கலகம் பிறந்தா நன்மை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய குடும்பத்துல ஒரு கலகம் பிறக்க போகுது. இந்த புரட்டாசி மாதத்துல இருக்க போகின்ற மூன்று கிரகத்தினுடைய முக்கியமான பயிற்சியாலும் உங்களுடைய குடும்பத்தில் நடக்க போகும் சில சம்பவங்களாலும் தப்பிக்க போகும் கௌரவமும் உங்களுடைய காசு பணமும். இன்றைய பதிவில் அதை பத்தி டீட்டெயிலா விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பிரிச்சு பலங்கள்லாம் பதிவிட்டு பார்க்கல சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கஸ் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற பதிவு தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சதய நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியது rahu பகவான். அந்த rahu உங்களுடைய கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்ப ராசிக்கு அதிபதியார் சனி பகவான். அவர் இரண்டாம் இடம் மீன ராசியில வக்ரகதியில இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட இந்த வருடம் நவம்பர் மாதம் முடியும் வரைய இவர் சனி பகவான் வக்ரத்துல தான் இருப்பார். ஸோ நட்சத்திராதிபதி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா suryan மற்றும் puthan. இந்த இரண்டு கிரகங்களும் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறது. உங்களுடைய கும்ப ராசிக்கு அது எட்டாம் வீடாக அமைக்கிறது. எட்டாம் வீடு அப்படின்றது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சொல்லக்கூடிய ஒரு வீடு. மேலும் எட்டுக்கு அதிபதி, அதாவது கன்னிராசிக்கு அதிபதி puthan பகவான் எட்டிலே உச்சம் அடைந்திருக்கிறார். அப்போ சதய நட்சத்திரக்காரங்க, அது கும்பராசிக்காரங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் அடையுது. ஆயுள்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு மரண பயத்தை காட்டிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும். அப்போ விபத்துக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கு, கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனத்தோட வண்டி வாகனம் ஓட்டுறது, இயக்குறது, சில பொருட்களை கையாளுறது கவனம் தேவை. அதே போலதான் கௌரவம் சம்பந்தம், தன்மான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு திருமண வாழ்க்கையில் உங்க வாழ்க்கை துணை செய்த தவறுகள் இப்பொழுது தெரிய வரும். ஸோ அல்லது நீங்க செஞ்ச மறைமுகமான தவறுகள் இப்பொழுது வெளியே வரும். உங்களுக்கு கூடிய கெட்ட பழக்க வழக்கத்தால் இப்போ ஒரு பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இதுல எல்லாமே கவனத்தோட இருந்துக்குங்க. என்னங்க எடுத்த உடனே ஒரு பெரிய ஒரு குண்டத்துக்கு போறீங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு நல்லதும் நடக்கும், மிகப்பெரிய கெட்டதும் நடக்கும். எந்த ஒரு கிரகமும் முழுமையா நல்லதை பண்ணாது. நம்ம வாழ்க்கையில இன்பம் துன்பம் கலந்தே நடக்கும். என்ன அந்த துன்பத்திலிருந்து தப்பிக்கணும்னா கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த எச்சரிக்கை விஷயத்தை தான் நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தபடியா நல்லது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கும்பராசிக்கு ஐந்தாம் வீடான மிதுனத்துல குருவான் அமர்ந்திருந்து அந்த குருவினுடைய ஒன்பதாம் பாறை உங்களுடைய நட்சத்திர ராகுக்கு கிடைத்துக் கொண்டிருக்குது. இந்த புரட்டாசி மாசமும் அதே நிலவரம் தான்.
ஸோ அதன் வழியில கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அல்லது காதல், இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒரு நன்மைகள் நடைபெறும். உங்க பிள்ளைகள் வழியிலேயோ ஒரு கௌரவம் பெயர் புகழோ அல்லது காதல் திருமணமோ அல்லது வருங்கால வாழ்க்கை துணை சந்திக்கக்கூடிய நிகழ்வோ இந்த புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் ஏழாம் வீடான, அதாவது கும்பராசிக்கு ஏழாம் வீடு சிம்மம், அதற்கு அதிகார சூரியன் 8இல் போயிருக்கார். 7க்கு அது இரண்டாம் வீடு, ஆனா உங்களுக்கு அது எட்டாம் வீடு. அப்போ வாழ்க்கை துணையிடமிருந்து வருமானம் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை, ஒரு உத்தியோகம், ஒரு தொழில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, சூரியன் புதன் ரெண்டு 8இல் இணைஞ்சிருக்கனால அரசாங்க வழியில ஒரு தண்டனை இல்லை ஒரு ஃபைன் இல்லை ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ அதுல கூடுதல் கவனத்தோடு நீங்க இருந்துங்க. இப்போ இன்னொரு பக்கம் காதலும் கௌரவமும் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி ஏழாம் வீடான சிம்மத்தில் சுக்கிரன் நினைவு கேதுவோட செப்டம்பர் 15க்கு அப்புறம். அப்போ நிச்சயம் காதல் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு, அல்லது காதலால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. காதலுக்காக சில உறவுகளை பிரியக்கூடிய வாய்ப்புண்டு. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, காதல் கல்யாணத்துல உங்க வருங்கால வாழ்க்கை சந்திப்பீங்க நான் சொன்னேன். அப்போ அதனால் குடும்பத்தில் சில பிரச்சனை உருவாக வாய்ப்புண்டு. உங்க வருங்கால வாழ்க்கை துணையை, அதாவது காதல் துணையை கல்யாணம் பண்றதுக்கு சில பிரச்சனைகள் உருவாகலாம், சில தடைகள் உருவாகலாம் இந்த மாதத்துல. சரிங்களா? அதுவே உங்களுடைய பிள்ளைகளுடைய காதல் அல்லது கூட பிறந்தவங்களுடைய காதல், இப்படி ஏதாவது ஒரு காதல் குடும்ப ரீதியா யார் லவ் பண்ணாலும் சரி, அந்த பிரச்சனை இப்போ உங்க குடும்பத்துல கலகமாக ஆரம்பிக்கும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு கட்டிய ஒரு வீடு இருக்கு, பூர்வீக சொத்து இருக்கு, அந்த சொத்து பிரச்சனை இப்ப ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஏன்னா இந்த கலகம் பிறக்கும் சொல்லல. ஸோ அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. மேலும் இந்த ஒரு நேரத்துல இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரு. அவரை சூரியன் புதன் நேரடி ஏழாம் பார்வையாக பார்த்து விடுகிறார். ரெண்டாம் வீடு கையில காசு வச்சிருக்கக்கூடிய சேர்த்து அந்த சேமிப்பை சொல்லும். அப்போ சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த ஒரு நேரத்துல வீடு மனை வாங்குவதற்கோ அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கோ பணங்காசு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படி பண்றதுனால என்னங்க நடக்கும் அப்படின்னா, இதனால் வரையில சொந்த வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கு சொந்த வீடு அப்படின்ற ஒரு கௌரவம் கிடைக்கும். நீங்க சொந்த வீட்டுல போய் உட்கார போறீங்க அப்படின்ற கௌரவம் கிடைக்கும். ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, உங்க மீது ஒரு பழி அல்லது நீங்க ஒரு பிரச்சனை இருக்கீங்கன்னா அதிலும் தப்பிச்சு அந்த குறை அந்த பழியிலிருந்து நீங்குவீங்க. சரிங்களா? ஸோ அரசாங்க தண்டனையிலிருந்து தப்பிப்பீங்க. அதுக்கு பணங்காசை செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். விவாகரத்து அல்லது வேற வழக்குகள் பிரச்சனை போய்கிட்டு இருந்தால் அதனுடைய முடிவு தெரிய வரும். சரிங்களா? ஸோ இது நடைபெறதுக்கு சான்சஸ் இருக்கு. sevvai என்கிற ஒரு கிரகம் உங்களுடைய கும்பராசி சதய நட்சத்திரத்திற்கு 9ஆம் இட துலாம் ராசியில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய நல்ல ஒரு காரியம். ஏன்னா ஒரு நிலம் சம்பந்தமான விஷயத்துல நன்மை நடைபெறும். கூட பிறந்தவங்களால ஒரு நன்மை கிடைக்கும். கூட பிறந்தவங்களால ஒரு சப்போர்ட் இருக்கும். ஓகேங்களா? அதே போல கண்டிப்பா நினைத்த காரியங்கள் வெற்றி உண்டு. அந்த காரியங்கள்ல கண்டிப்பா ஜெயம்னு மிக மிக முக்கியமான ஒரு காரியம் அப்படின்னா தொழில் மற்றும் இடம். தொழிலுக்கும் வேலைக்கும், ஸோ ரெண்டு விஷயத்துக்கும் இடத்துக்கும் மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டு. ஸோ இட வெற்றி, தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப் வெற்றி, லாப வெற்றி கண்டிப்பா உண்டு. சரி, இந்த வேலை விஷயத்துல நீங்க கேட்ட மாதிரி உங்களுடைய கும்பராசிக்கு 6ஆம் இட கடகத்துல இந்த சுக்கிரன் தான் 7க்கு போயிடுறாரு. ஸோ அதனுடைய அடிப்படையிலும் இந்த sevvai என்கிற ஒரு கிரகம் உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் வேலை கொஞ்சம் இடம் மாற்றம், சூழ்நிலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. பொசிஷன் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? சரி, இன்னொரு பக்கம் கூட பிறந்தவங்களால நான் நன்மை நடக்கும்னு சொன்னேன். அந்த கூட பிறந்தவங்களுக்கு ஒரு திருமணம் போன்ற காரியங்களுக்கு ஒரு முடிவாகிறதுக்கும், ஸோ அவருடைய வாழ்க்கையில் கூடிய பிரச்சனை சரியாகி அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையே உங்களுக்கு தலைவலியா இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஒரு நிம்மதி உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? ஸோ மேலும் இந்த rahu பகவான் தனித்து இருக்கிறார் இந்த கும்பராசியில. அவருக்கு சுக்கிரனுடைய 7ஆம் பார்வை கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் சிம்ம ராசியில கேதோடு இணைந்தாலும் அவருடைய பார்வை என்பது கண்டிப்பா சரி கொண்டு. அப்போ ஒரு பக்கம் சுக்கிரன் பார்க்கிறாரு, இன்னொரு பக்கம் குரு பகவான் பார்க்கிறாரு. அப்போ குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களுமே சதய நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய ராகுவை உங்களுடைய நட்சத்திர அதிபதியை பார்க்கிறார்கள். ஸோ குரு 5ல இருந்தும் சுக்கிரன் 7ல இருந்தும் பார்க்கிறார். அப்போ இந்த ஒரு நேரத்துல பிள்ளைகள் மற்றும் வாழ்க்கை துணை, காதல் அல்லது கல்யாணம் போன்ற நிகழ்வுகளில் மிகப்பெரிய ஒரு கலகம் பிறக்கும், பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். ஆனா முடிவு எப்படி இருக்கும்? ரெண்டுல கூடிய சனிவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால, suryan puthan பார்க்கறதுனால குடும்பம் என்பது உங்களுக்கு நிலையான முறையில் உருவாகிவிடும். குடும்ப ரீதியாக எப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கடைசியில குடும்பத்துல கௌரவமும் காசு பணமும் தப்பிக்க போவது உறுதி. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? சோ இந்த ஒரு நேர காலகட்டத்துல சதய நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, suryan puthan 8ல அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ சதய நட்சத்திர rahu. அப்போ கண்டிப்பா துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, அது குறிப்பா காளிகாம்பாளுடைய வழிபாடு, அதுவும் வடக்கு நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய ராஜகாளி அம்பாளுடைய வழிபாடு, குறிப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வரக்கூடிய 4 to 6 ராகுகால நேரத்துல எலும்புச்சம்பள தீபம் ஏற்றி வணங்கி விட்டு வர இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மரண பயம் அல்லது கௌரவத்துக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். அதற்குண்டான வழி கிடைக்கும் இந்த தெய்வ வழிபாடுகளால். சரிங்களா? தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது நாம் இன்றைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.